Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்படு, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ. கர்த்தர் ஆபிரகாமை தேடின்னு வந்து இந்த வார்த்தை சொன்ன வார்த்தை. ஆபிரகாம் கர்த்தரை தேடின்னு போல, இன்னைக்கு கர்த்தர் நம்மளை தேடின்னு வந்திருக்கிறார். வார்த்தை மூலியமா பேசிக் கொண்டிருக்கிறார். வார்த்தை மூலியமா எச்சரித்து கொண்டிருக்கிறார். வார்த்தை மூலியமா நம்ம எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு நாளும் கர்த்தர் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த வார்த்தை பிரகாரமா நம்ம வாழ்க்கை அர்ப்பணிக்கிறோமா என்றால் கண்டிப்பா இல்லவே இல்லை. தேவ வார்த்தைகளை யார் விசுவாசிக்கிறார்களோ, தேவ வார்த்தைகளை யார் அங்கீகரிக்கிறார்களோ, தேவ வார்த்தைகளுக்கு யார் யார் பயப்படுகிறார்களோ, தேவ வார்த்தைகளுக்கு யார் கீழ்ப்படுகிறார்களோ அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த ஆபிரகாம் எப்படி அவ்வளவு செல்வ சீமானாக மாறினான் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே நம்பினான், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தான், கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். இன்னைக்கு நிறைய பேர் வந்து கீழ்ப்படிதல் இல்லை, குடும்பத்துல கீழ்ப்படிதல் இல்லை. அப்போ கீழ்ப்படிதல் இருந்தால்தான் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, கீழ்ப்படி இல்லாவிட்டால் மேல்படிக்கு நம்ம போகவே முடியாது. இல்ல நான் மேல்படிக்கு தான் நான் போறேன்னு சொன்னால் கீழே விழுந்து விடுவோம். இன்னைக்கு நம்ம எல்லாமே தேவ சமூகத்துல வந்து, ஆண்டவரே நான் கீழ்ப்படுகிறேன், எப்படியோ நான் வாழ்ந்து விட்டேன் ஆண்டவரே, எப்படியாப்பட்ட பெருமை இருந்தாலும் இன்னைக்கு நான் அந்த பெருமையெல்லாம் விட்டு இனிமேல் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, உங்களுக்காக நான் வாழுகிறேன் ஆண்டவரே என்று யாரான் இன்னைக்கு கீழ்ப்படுகிறீர்களோ கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். பாருங்க, இந்த உலகத்துல கீழ்ப்படியாவிட்டால் தேவ ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களிலே அவர் கீழ்ப்படிந்தார் என்று வேதம் லூக்கா இரண்டாம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம கீழ்ப்படியாவிட்டால் எப்படி ஆசீர்வாதத்தை வரும் நம்ம வாழ்க்கையில? அப்ப ஆபிரகாம் தேவ வார்த்தையை விசுவாசித்தான், கீழ்ப்படிந்தான், தேவ ஆசீர்வாதத்தை அவனோட வாழ்க்கையில நடந்தது. இன்னைக்கு நம்ம கீழ்ப்படிய கீழ்ப்படிகிறோம் என்றால் தேவ ஆசீர்வாதத்தை நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த.